இது மாதிரி புது புது வீடியோக்களை பார்க்கணுமா? MCV Pushpa YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
டேய் டேய், ஒட்டிக்கார வாட்டமா வர்றான்டா.
நீங்க எத்த உட்காந்தீங்களே, அதுலயே உட்கார வேண்டியது என்ன?
பங்காளியா, என்ன ஒருத்தன் அடிச்சான்டா.
எந்த எந்த உக்கால போய் அடிச்சான்?
என்ன அடிச்சா உனக்கு கோவம் வருமா இல்லையா? என்ன அடிச்சா உனக்கு கோவம் வரும் இல்ல?
ஆமா,
அவனை நீங்க ரெண்டுல ஒண்ணு பாக்கணுமா இல்லையா?
பாக்கணும் தான்.
பாக்கணுமா இல்லையா?
ஆ,
அதனால இப்படியே போவாத, நமக்கு மரியாதை கிடையாது. சும்மா போனா ஒரு பாட்டு பாடின்னு போ.
மரியாதை இல்ல. ஆ,
என்ன பாட்டு பாட போற?
வா பாரு, வா.
பாடுறா.
மச்சான் வணக்கம் மச்சான்.
நடக்கூடாதா?
ஐயா ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு பொம்பளைக்கு செய்யறங்க வேலை. ஐயா நாக்கு பல்லாக்கு கீழ, ஐயா நாக்கு பல்லாக்கு கீழ, பொம்பாடு பொம்பாடு செய்யறங்க வேலை.
ஆடு ஆடு ஆடு.
யாரு பெத்த புள்ளையா உதையெல்லாம் வந்து வாங்குறேன் நான் போய். ஆ ஓ என்ன கம்யூனிட்டி என்ன அடிக்கலாம்? என் மேல ஒரு பையன் கை வச்சு முடியுமா?
ஏய் பாட்டி, ஒரு மன்னனை பார்த்தான் மந்திரி என்ன செய்யணும்?
ஆ ஏ
என்ன செய்யணும்? முதலாளிய பார்த்தா வணக்கம் வைக்கணும்ல.
என்ன உட்காருண்டா?
அவன் வச்சானா? இல்லையே கிடையாது. தப்பு செஞ்சவனுக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? கொடுக்கணும்ல. கொடுக்காதம்மா, கொடுக்கல, கொடுக்காதன்னு போடு. ஆடா திருட்டு பேமானி.
என்ன பண்ண போறா? அடிக்க போறியா?
ஆமா,
ஏய், அவங்க அம்மால ஏறி கம்முடா. அடிக்க போறியா?
தண்டனை.
அடியா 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 அடியா.
ஏன் சரி, இப்பேற்பட்ட நாயை அடிக்கிறத விட வேஸ்ட்.
ஆ ஓ உனக்கு சத்து இல்லைன்னு சொல்லு அடிக்கிறதுக்கா?
அதுக்கு பொற பண்ணினே பேசலாம். ஆமா, ஏன்
முடிஞ்சா என் மேல கை வச்சு பாரா. கை வச்சு பாரியா, கை வச்சு பாரியா அண்ணா. பரவாயில்லடா இவன். இப்ப தடவை ஒரிஜினல் ஆம்பளை.
ஏன்?
கை வைக்கிற பாரு பயந்துக்குன்னு. அதான் என் பங்காளிக்கிறான் விட்டனா அப்படி பேசுருவான் அவன்.
ஆமா. ஏய், யார் உன் பங்காளி? எவன்டா? எவன்?
அப்படியே பல்லுல அப்படியே பல்லுல.
ஏய், அவன் பல்லு எப்படி இருக்கும்? அவன் எப்படி இருக்கும்?
பல்லு நல்லா ஏறு கிளம்பி இருக்கும்.
யாருக்கு அங்க இருக்கிறவன்?
வேணாம் வேணாம், பாவம் செத்துருவான்.
ஏய் ஏய், அப்படி இருக்கும் தளத்திலே நான் வந்திருக்கிறேன்.
செத்துனா போலீஸால் ஆள் இல்ல. ஓய்
பாதி
ஆமா.
வந்திருக்கேன்.
ஏய் போயிட்டு போயிட்டா.
ஏய்,
ஓ ஐயா,
நான் வந்திருக்கிறேன் பாதி.
என் சாமானே சொல்லுங்க.
சாமானா? எங்க இருக்கு சாமானா?
ஐயோ
நலந்தானா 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 உடலும் சூட்டும் நலந்தானா.
நலந்தானே தானே இவன் பாப்பாலும் நானும்.
யாரு பாப்பா?
ஏய் ஏய், ஊத்து வேணா ஒரு மயிர் வேணாம் போங்கடா.
டேய் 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 டேய், ஏங்க என்னங்க மாணவரே சொல்லிட்டு போறான் அவன் என்னன்னு கேளு.
ஏய் மயிறு வேணாம், எதுனா வேணான்றா?
மயிறு வானான்றான். ஊத்து வேணாம் ஒண்ணு வேணாம் போறான். ஏய் டேய், எங்க போறவன்?
ஊத்து வேணா ஒரு மயிர் வேணாம் போங்க.
டேய் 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 டேய், வாடா
என்ன என்ன சைலண்ட் சைலண்ட். ஏய் கேள்வி கம்மி உட்காந்து வாய் கணக்கு.
வாடா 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 வாடா
அம்மா நேரமா கத்தி காந்தீங்க, நாங்க எதை கேட்டோமா? இப்பதான் நாங்க வந்து போய் சேர்த்த கம்முன்னு தாரோம்.
வாடா இங்கே.
வர முடியாதியா?
ஏன்
10 மாசம் சுமந்து பார்த்தா எங்க அப்பா அம்மா 2 அடி அடிச்சது இல்ல. இந்த பணம் கோட்டத்தாலே கன்னியாபுரம் அடிச்சதா?
பணம் கொண்ட தலையா?
அது நரி நரி கோட்டு மேல நாய் ஏற மாதிரி. ஓ உனக்கு நான் புள்ளையா போறீங்களா?
ஏய் வர முடியாதா?
வர முடியாதியா?
இதானே முடிவு, இதுதான், வர முடியாது.
இதாயா? ஆமா, மேல இருந்து கீழே போற என் சூத்தி இடத்துல நீ எட்டி எட்டி அடிக்க.
சரி போ. அவ்வளோ சூடு சோறுன்னு இருக்கிறவன் வாங்கின 2 லட்சம் அட்வான்ஸை வச்சுட்டு போ.
ஒரு 2 லட்சம் கொடுத்துக்கிறீங்களா?
ஆ அரைக்கல்லையே பறக்கும்.
என்ன என்னையா
2 லட்சம் அட்வான்ஸ் வாங்கிட்டு கொடுத்துட்டு போடா.
என்ன எது கொடுத்தீங்க? உன் வீட்டு காசுக்கு நான் பிள்ளைய போறீங்களா?
கூத்தாடுறதுக்கு வாங்கல,
எது கொடுத்தீங்க? தூக்கி போட்டு உதைக்கிறதுக்கா கொடுத்தீங்க?
கூத்தாடுறதுக்கு தான்.
போயா வர முடியாது.
வாடா டேய் வாடா, காசையாவது கொடுத்துட்டு போ.
என்ன என்ன ஓ என்னன்னு சொல்லியா காசு கொடுத்தா?
இல்லை போய் கூத்தாடணும்னு.
திருப்பி கொடுன்னு சொல்லி கொடுத்தியா?
இது நல்லா இருக்குதா கதை? இது எல்லாத்தோட ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
திருப்பி கொடுன்னு சொல்லி கொடுத்தியா?
இந்த கொரோனா நேரத்தில் வட்டி காட்ட முடியல, காசை கொடுக்கடா கொடுத்துருவோம் அப்படின்னா காசின்னு எங்களை கேட்டனா மருந்து குடிச்சு உங்க வீட்லயே வந்து படுத்துக்கோன்றானுவ.
ஆமா, எங்க பாடி எடுக்கிற செலவு உன் செலவு தான். அப்புறம்
காசு யாரு ஒண்ணு நம்பியா கொடுத்தோம்?
யார் நம்பி கொடுத்தா?
உங்க அம்மாவை நம்பி தான் காசு கொடுத்தோம்.
அப்ப எங்க அம்மாலே வச்சுட்டு கூத்தாடுங்க. இன்னும் 4 தாம்பரம் சேர்ந்து வரும். பொம்னாட்டி பப்புன்னு ஆடுறான்னு சொல்லிட்டு.
பாண்டில கையெழுத்து போட்டுக்கிறாங்க ஆத்தாக்காரி, கேஸ் போட்டுருவோம்.
என்னது என்னதியா?
பாண்டில கையெழுத்து போட்டு கொடுத்துக்கிறா.
ஓ 2 லட்சம் கொடுத்ததுக்கு அத்தாச்சி என்னதியா?
ஆ ஆம் பாண்டு.
ஓ பாண்டு வச்சுக்கிறீங்களா?
ஆ
பத்திரமா வச்சுங்க உங்க பாண்டா.
யா
பொம்னாட்டி ஏறி வேலைக்கு எடுத்து போட போறாங்க. பாண்டு வச்சுக்கிறாங்களா பாண்டு?
என்னடா என்ன தாண்டா நினைச்சுக்கிற நீ?
என்னங்க என்ன மாணவரே போட்டு அடிக்கிறான்? அவன் ஊர் பேர் கூட சொல்லல, அதுக்குள்ள என்ன 40 அடி அடிச்சிட்டான். அப்ப ஊர் பேர் சொல்றதுக்கு முன்னாடி 40 அடி அடிச்சானா மீதி அவன் வரலாறு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள என்ன சாவ வச்சுடுவானா?
டேய் மந்திரியாரே,
போடா அந்த பூத்துக்குடா.
ஏய், அந்த ஆள் ஒரு குணங்காட்டும்
ஆவ் அவன் வாய் திறக்கும் போல என் சூத்து வாரியா பட்டி போட்டுக்கிறான்.
குணமுள்ள மனுஷன்.
குணங்கட்ட நான் குணங்கட்ட கூதி மகன் நானு.
ஏங்க குணமுள்ள மனுஷன்.
ஏய், யாரு?
போன்
ஏய் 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 ஏய்
எங்க இருக்குது போனு? ஏன் போனு உனக்கு?
ஏய் வச்சுட்டு வந்துடுறேன்.
கருப்பா, ஏய் அவனுக்கே தெரிஞ்சே சேர்த்தான்டா.
எங்க வச்சிருக்க?
வச்சுட்டு வந்து இது ஐயா சத்தியமா நாளாலே ஓட்டாலே போதுன்ற பௌத்தால போதும்.
யாரு ஆத்தா? யாரு ஆத்தால போகுது? எங்க போகுது? யாரு ஆத்தா?
என்னை யாரு அடிக்கிறானோ அவங்க அம்மாவுக்கு 1000 புள்ள.
யாரு எங்க அம்மா? மன்னனை பார்த்தால் மந்திரியார் மறுமுறை உரைத்தல்.
ஆமா சாமி, ஆமா. ஆ வந்து
மன்னனை பார்த்தால் மணி.
என்னடி ராகம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சம் துருக்குதடி. கண்ணாடி மூக்குக்கு மாணிக்க தொழிப்பு மச்சான இருக்குதடி. சொல்லுங்க சொல்லுங்க. 5-6 ரூபாய்.
அடிக்க போ. அந்த மாணவரே அடிக்கிறான்டா. என்னடா பதாச்சு? அவன் பாடுறான்.
ஓ
மன்னனை பார்த்தால்
பார்த்தாலே எனக்கு வசனமே வர மாட்டேங்கிறா.
என்னது வாசல்ல? ஏய், மன்னனை பார்த்தால் மந்திரியாருக்கு மறுமுறை மறுமுறை உரைத்தல் அழகு.
சாமி, மன்னனை பார்த்தால் ஆமாம் மறுபொருள் உரைத்தார். அன்றைக்கு அழகு. ஆமா
ஏன்டா அடிக்கிற? தேவையா மத்த மகனே?
ஆயா, என்னால முடியல சாமி, இந்த அசுவத்தை தாங்காத.
ஏய், நான் அரசன் தானே, நீ பேசுறியா?
ஆமா, நான் பேச வராத தப்புதான் விட்டுருக்க, இதுக்கப்புறம் பேசுறேன்.
மரியாதை கொடுத்தியா? ஏன்டா கொடுக்கல? கொடுக்கணும் தானே. அது தப்பு தப்பா ரைட்டா?
ஆமாயா,
தப்பா ரைட்டா?
சொய் சொய்.
தப்பா ரைட்டா?
கையளவு நெஞ்சத்தில கடல் அளவு ஆசை மச்சான், அளவு ஏதும் இல்ல அதுதான் போதும் மச்சான். சொய் சொய்.
வந்து
டேய்
என்னடா அடிக்கிட்டே இருக்கிறீங்க போனா? வழி போறவன்ட்ட
டேய் டேய்.
ஆளு 30 முழம் பூ வைக்கலாம்டா, ஒரு முழம் 30 ரூபாடா.
நீங்க என்கிட்ட சொல்லுங்க மகாராஜா, நான் கேக்குறேன்.
500 அடிக்கிறேன், பணம் போய் படுக்க போறேன்டா.
வாங்க மகாராஜா.
ஊத்துலாய் அடிக்கிறா, கவுந்து அடிச்சுக்கினே படுக்கிறா.
வணக்கம் ஐயா.
சரி, அவனுக்கு யார் நீ?
அவன் யாரோ நான் யாரோ.
ஏ ஐயோ ஐயோ,
அப்போ
ஐயோ
ஏய், ஆமா,
அம்மா நான் தான் ஆச்சா.
மயிறு மகாராஜா, மயிறு மகாராஜா.
ஏய் டேய் டேய், ஏன் மயிறு?
என் மயிறு என் மயிறு, நீங்க மகாராஜா.
யாரு மயிறு?
யார் தெரியல
யாரு?
நாங்க ரெண்டு பேரும்
இவரு? நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
ஆ, யாரு?
அண்ணா தூம்பு.
யாரு முன்ன உம்பி? யாரு முன்ன உம்பி? யாரு பின்னால உம்பி?
நாங்க அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பிங்க.
ஓஹோ,
எனக்கு எங்கன்னா சினிமா
என்ன முறைன்னு கேளு.
ஆமா.
இருக்குது உனக்கா?
என்னது துதிமதியா?
சினிமா
எங்கெல்லாம் இல்ல, இருங்க.
இரு, கதையை கேட்டு உதவி கொடுக்கணும். கொல்லாத கொலை வந்து
ஏய் இரு. துதிமதி யாரு? ஒரு பிள்ளைக்கு.
அடிக்கிட்டா அடிக்கிற கல்யாண சாமான படாத அடிக்கிறது.
ஏய் இருங்க இருங்க, ஏங்க ஏய் இருங்க, ஏங்க இருங்க.
ஏன்டா அதுக்கு தான் என்ன மாதிரி வரும்போது எடுத்து போய் வீட்டுல வச்சு வந்துடணும், வெட்டாடக்கூடாது.
ஒரு பிள்ளையாகப்பட்டது பாடசாலைக்கு வருகிறது.
ஆமா ஆமா, நானும் சால்ல இருந்து தான் வரேன்.
எங்க சாலில் வந்து வர?
இரு, கடிக்கிறேன் கடிக்கிறேன், என் துணியை கடிக்கிறேன்.
எங்க சாலில் வர?
இவன் கட்டுற கட்டுறனே 3 மணி நேரம் ஆக்கிடுவான்.
அப்போ இந்த சிறிய பிள்ளையாகப்பட்டது பள்ளிசாலைக்கு செல்லுகிறது.
அப்போ சிறிய பிள்ளையாகப்பட்டது. ஆமா,
அந்த பள்ளிசாலைக்கு சென்ற உடனே
ஏய் 4 பேர் எடுத்தாந்து வைங்கடா.
நான் யாரு?
நீங்க யாரு?
நான் யார் தெரியுமா?
யாருங்க? ஓ ஓ,
சந்திரா குலத்தில் வந்த சந்திரா பாண்டு மைந்தன். அந்த பாண்டு மைந்தனுக்கு நான் பிள்ளையாக பிறந்தவன்.
ஆமா, பிறந்தவன் யாருங்க?
என் யார் தெரியுமா? அண்ணனாகப்பட்டவன் தர்மபுத்திரன்.
ஓ, தர்மபுத்திரன்.
தர்மபுத்திரன், தர்மபுத்திரன்.
ஆமா. ஓஹோ, அதுக்கே சூத்தாண்டா கட்சி அப்படின்னா அவன் பேர் சொல்லி தர்மபுத்திரன் சொல்லி என்ன சுத்த அடிக்கிறான்.
என் அண்ணனாகப்பட்டவன் பொறுமையால் குணம் படைத்த என் அண்ணன் யாருக்கு போன தெரியுமா?
ஓ, பொறுமையில் குணம் படைத்த யாருக்கு? ஓ,
என் தந்தையாகப்பட்டவர் பெரிய தந்தை யாரு?
ஆமா. யாருங்க?
யமபுத்திரன், யம தர்மபுத்திரன்.
ஓ, யமனுக்கு புழுத்துறார்.
யார் யாராலும்
லாபம்.
ஆமாண்டா, இப்பதான் மொதல் அடி அடிக்கிறாங்க. ராம.
அப்படி என் தந்தையாகப்பட்டவர் யாருக்கு பிறந்தார்?
யாருக்கு?
யாருக்கு பிறந்தார்?
ஓ, உங்க யாருங்க?
யமதர்மனுக்கு தர்மர் பிறந்தார்.
யம தர்மனுக்கு பிறந்தார்.
தர்மன் பிறந்தார்.
ஆமா. அப்ப அறக்கடவுள், அறக்கடவுள் என்ன தந்தையாகப்பட்டவர் யாரு?
அறக்கடவுள். ஆமாம் ஆமாம். யாரு?
அறக்கடவுள்.
அறக்கடவுள். நான் தரமாட்டேன்ப்பா, நீ வாய் திறந்து.
ஏய், என்ன கேக்குறாரு?
ஓ, நான் வச்சுக்கிட்டு ஒண்ணே ஒண்ணு என்கிட்ட வாய் திறந்து ஓடிடுறாரு.
என்னடா கேக்குறாரு?
என்னது கேக்குறேன்? அப்ப நான் குஞ்ச கடிக்கிறேன்.
போவோமா
நான் போவோமா ஊர் மேல?
ஏன் உரிமை
அங்க போனாலும் உன் பாப்பாவுக்கு ரொம்ப அது.
என்னதுக்கு பாத்துறேன்? ஏய், வீண் வார்த்தை பேசக்கூடிய வார்த்தைகள் வீண் வார்த்தை வேண்டாம்.
ஓ, பண்ணாசாமி பண்ணாசாமி,
பையன் யாரப்பா? பொண்ணா சாமியா?
நல்லதொரு குடும்பம்.
உங்க எல்லாரையும் நாய் வந்து புடுங்கும்.
அப்படி என் தந்தையாக பையன் அண்ணனை பெற்று எடுத்தவன்.
பொட்டிக்கார பாரு, வகுத்துல தழும்பு எண்ணிங்கிறான்.
ஏண்டா ஏன்னா தருமன்ற?
வேணாங்க வேணாங்க வேணாங்க.
வாங்க. இந்த மாதிரி கடவுள் புண்ணியத்துல இன்னும் 65 குத்து தொடர்ந்து கேப் இல்லாத அவனை அடிச்சு சாவடிச்சா பொட்டி ஆடுறதுக்கு ஆள் இல்ல.
அப்படி இருக்கும் ஸ்தலத்திலே ஏய், அப்படி இருக்கும் போது என்னோட தந்தையாகப்பட்டவர் யார் தெரியுமா?
ஓ ஆமா, தந்தையாகப்பட்டவர் யாருங்க?
வாயுதேவனுக்கும் யாருக்கு குந்தா மாதாவுக்கு செல்வ கனிமன பிறந்தவர் என் பேரோ மாதா.
ஓ வாயுதேவனுக்கு தேவிக்கும் ஏதோ பீமாக்கிக்கு பீமாக்கிக்கு கெட்டிக்காரனுக்கு. இப்பதான் என் பணம் கூட திரும்புதுடா. சாவு மலை அடிக்குதா? அவரு பேர் சொன்னா ஜெயன்றீங்க, என் பேர் சொன்னா சாவு மலை அடிக்கிறீங்க. காலைல என் மோனில் இருக்குடா, சாப்பிடுவீங்கல்ல, எல்லாரும் இலையும் இழுத்துறான்.
ஏன் நீ என்ன நாயா நீ? ஏய், சாப்பிட்டதுக்கு அப்புறம் இல்ல.
ஆமா, வேணும் நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து
ஏய், அப்படியாகப்பட்டவர் உன் யாரு?
ஏய், இவர் பேர் கேட்டுக்கிறீங்களா? பேர் தெரியல, பேர் தெரியல நீயா?
ஆமா.
அவர் பேர் தான் பீமேசனாண்டா.
யாரு? பீமசேனனா? பீமாசேனன், பீமாசேனன், பீமாசேன மகாராஜன், மகாராஜன், மன்னன்.
பீமசேனன். ஆமா, பீமசேன மகாராஜன். ஆமா, மகாராஜன்.
ஏ.
ஏ, சும்மா ரொம்ப இரு.
இந்த வீடியோவை 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த ஆஞ்சநேயர் அருளால் உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே நல்லதே நடக்கும்.